வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது ஜாதகம். அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்கறதுக்கு சார்ஜா வாங்குறது பார்த்தீங்கன்னா இரநூறுவா வாங்கிட்டு இருக்காங்க. ஜாதகம் எழுதுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், வாஸ்து பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயும், பிரசன்னம் பார்க்கறதுக்கு நம்ம சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க. யாருக்கு தேவைப்பட்டாலும் தகவல் தேவைப்பட்டாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணலாம். இதில் கீழேயே நம்பர் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போ ரெண்டாவது ஜாதகத்தை பார்ப்போம். பதினஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு பிறந்த உங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமைங்க. அதாவது வளர்பிற நவமி தேதியில பிறக்கக்கூடிய அமைப்பு, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில பிறக்கக்கூடிய அமைப்பு. இந்த அவிட்ட நட்சத்திர கும்பராசிக்கு யாரு சந்திராசிரமமா வருவா அப்படின்னா கன்னிராசி சந்திராசிரமமா வரக்கூடிய அமைப்பு. கா கி கு கு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கெல்லாம் இந்த அவிட்ட நட்சத்திர கும்பராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, அவிட்ட நட்சத்திர கும்பராசினாவே என்ன அப்படின்னா இது ஒரு குடம் மூடி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மர்மங்கள் நிறைந்த ஒரு ராசி தான் கும்பராசின்னு சொல்லலாம். நீங்க எவ்வளவு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இல்லைங்கிறது தான் உங்க வாயிலேயே வரும். சரிங்களா? எவ்வளவு கையில வச்சாலும் எனக்கு பத்தலை இல்லை அப்படிங்கிறது தான் உங்க வாயில வரும். அந்த அமைப்பு தான் அது. இது தேடக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். நிலபலன்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். இன்னொன்று, சனியோட வீட்டில் போய் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுனால சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகோதரனால பிரயோஜனம் கொடுக்காது. இதே பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா கணவன் உங்களுக்கும் சங்கடங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி சுவாதி நட்சத்திர துலாம் ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அசுவினி நட்சத்திரம் மேச ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரி, அவிட்ட நட்சத்திரம்னாவே அவர் செவ்வாயோட சாரமாயிடுறாங்க. அப்படின்னா எடுத்த உடனே தசாபுத்தி செவ்வாய் தசை தான் நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா செவ்வாய் நடந்ததுக்கப்புறம் ராகு ஒரு பதினெட்டு வருஷம் தசாபுத்தி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் குரு தசை ஒரு பதினாறு வருஷம் நடக்கும். இப்போதைக்கு குரு ஓடிட்டு இருக்கலாம். ஒரு சில பேர்த்துக்கு சனி போயிருந்துருக்கலாம். சரிங்களா? இப்போ குரு ஓடிட்டு இருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல எந்தெந்த லக்னக்காரங்க பாதிப்பாங்க அப்படின்னா சிம்ம லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம், அடுத்தது கடக லக்னம். இந்த நாலு லக்னத்துக்காரங்க நீங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க. எப்படி படுவீங்க அப்படின்னு சொன்னா, ஒன்று கடனை கொடுக்கலாம், நோயை கொடுக்கலாம், இல்லைன்னா கணவன் மனைவி இடையில இருக்கிற ஒற்றுமையை தடைப்படுத்தலாம், ஏண்டா பிறந்தங்கிற எண்ணத்தை கொடுக்கலாம். சில சமயம் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு. சில பேர் வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி திசையப்போ தான் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரும். மற்ற தசாபுத்தியில பெருசாக பாதிக்கப்பட மாட்டீங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படின்னா இந்த லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா வண்டி வாகனத்துல நல்ல லாபங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையாக இருந்தால் லாபம். டிரைவிங் சம்மந்தப்பட்ட எந்த பொருளுமே நீங்கள் வாங்கி விற்கலாம், இல்லை கொண்டு போய் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்ச்சி பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். சில பேர் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணுவீங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. சரிங்களா? மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அழகுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நிலையில்லா மனசுக்கு உங்களுக்கு சொந்தக்காரியை வந்து அமையக்கூடிய அமைப்பு.
சில சமயம் இடது கண் பாதிப்பு, செரிமான கோளாறு பிரச்சனை உங்களுக்கு. அடுத்தது குடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஒரு சில பேத்துக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சேர்த்து வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சகோதரனால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா சகோதரன் இல்லைங்கிற ரேஞ்சுக்கு இழுத்துட்டு போயிடும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்பு. சில சமயம் தந்தை நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, ஆனால் திருப்தியே அடையாதவங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா, கொஞ்சம் அழகுக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள். நல்ல அழகுக்கு சொந்தக்காரங்க தான், அதிலெல்லாம் மாற்றம் இல்லை. கொஞ்சம் கருப்பு அழகி அப்படிங்கிறது கூட நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் உடல் சோர்வுத்தன்மை உங்களுக்கு அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, கொஞ்சம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கருமுட்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், ஒரு சில பேத்துக்கு குழந்தை பாக்கியம் லேட்டாக கிடைக்கக்கூடிய அமைப்பும், பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஏற்படுத்தலாம். இன்னொன்று, இளமையில திருமணம் பண்ணக்கூடாது. இளமையில திருமணம் பண்ணியிருந்தா உங்களுக்கு விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேரும் கொஞ்சம் கிடைச்சிருக்கும். அதனால முதல் தாரத்தோட தோஷத்தில் இருக்குது. அதை தோஷ நிவர்த்தி பண்ணிட்டு திருமணம் பண்ணியிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? கணவன் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கணவன் கிடைச்சாலும் உங்களுக்கு லாபம் தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுவே ஒரு கோச்சாரப்படி எங்களுக்கு எப்படி பலன் இருக்குது, இப்போதைக்கு ஏதாவது சுப பலன்கள் இருக்குது அப்படின்னா, திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தை இப்போ அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை அப்படின்னு சொன்னால், மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கு இப்போ யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனத்தில் ஏதாவது லாபம் இருக்கா? இப்போதைக்கு இல்லைங்க. ஆனால் வண்டி வாகனத்தில் விபத்து வேணா இருக்குது. விரைய செலவு இப்போதைக்கு நீங்கள் செய்யணும். சுப விரயம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது சுப விரயம். இல்லை நகை கூட எடுக்கிறதுனா தாராளமாக எடுக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆஸ்பத்திரி விரயம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.